வள்ளல் பெருமான் இந்த உடல் இறந்து விட்டால் இதை புதைக்க வேண்டும், எரிக்க கூடாது என்று முதலாவதாக கட்டளையிட்டிருக்கிறார். முதலாவது மரணமிலா பெருவாழ்வு அடைவதற்கு முன்னதாக நாம் கடைபிடிக்க வேண்டிய முறை எது என்றால், இறந்தால் புதைக்க வேண்டும், எரிக்க கூடாது. இறந்தால் ஏன் புதைக்க வேண்டும் என்றால், இந்த உடலை புதைத்தால் இந்த உடலிலிருந்து புழு பூச்சிகள் வேறொரு பலவிதமான உயிர்கள் உருவாகும். நம்முடைய உடலிலே இருக்கிற பஞ்சபூதங்கள், இன்றைக்கு அண்டத்திலே இருக்கிற பஞ்சபூத பஞ்சபூதங்களோடு பஞ்சபூதங்களோடு இணைந்துவிடும். அப்ப பஞ்சபூதங்களோடு நம்முடைய நீர் தன்மை நம்முடைய உடலில் இருக்கிறது, நெருப்பு தன்மை நம்முடைய உடலில் இருக்கிறது, நம்முடைய உடலிலே மண்ணின் தன்மை இருக்கிறது, ஆகாயத்தின் தன்மை இருக்கிறது. இது எல்லாம் அந்தந்த பகுதிகளோடு சேர்ந்துவிடும். நம்முடைய உடலிலே தச வாயுக்கள் இருக்கிறது, அண்டத்திலும் வாயுக்கள் இருக்கிறது. நம்முடைய உடலிலே இருக்கிற தச வாயுக்கள் அண்டத்தோடு, அண்டத்திலே இருக்கிற வாயுக்களோடு சேர்ந்துவிடும். தனஞ்சயன் என்ற ஒரு வாயுதான் இறுதியாக நம்மை விட்டு போகக்கூடிய வாயு. அந்த வாயு அண்டத்திலே இருக்கிறது. மூன்று நாள் நம்முடைய உடலிலேயே இருக்கும். இந்த மூன்று நாள் கழித்துத்தான் தனஞ்சயன் என்ற வாயு வெளியேறும். அதனால்தான் புதைத்தால் பஞ்சபூதங்களோடு ஒவ்வொரு பாகமும் போகும். நம்முடைய உடலிலே இருந்து அழுகிய பாகத்திலிருந்து பல உயிரினங்கள் உருவாகும். நம்முடைய சமாதியில இருந்து மரங்கள், செடி கொடிகள் உருவாகும். இப்படி பல்வேறு உயிர்கள் உருவாவதற்கு இது வழிவகை செய்கிறது. இன்னொன்று, சன்மார்க்கத்தில இருந்து கொண்டு கொல்லாமை புலால் உண்ணாமையோடு இறந்து விட்டால் அவர்களை புதைத்தால் மீண்டும் அவர்களுக்கு மனித பிறவிய வாய்க்கும் என்பதற்காகத்தான் புதைக்க சொல்லுவது. அதனால் நாம் புதைப்பது என்பது மீண்டும் மறு ஜென்மத்திலே மனித தேகமாகவே எடுக்க முடியும். இல்லை என்றால் மனித தேகத்திற்கு வாய்ப்பில்லாமல் போய்விடும். இன்னொரு காரணம், இந்த உடல் கடவுளையே சுமந்து கொண்டிருந்த ஒரு கோயிலாக, ஒரு வாடகை வீடாக இந்த உடல் இருந்தது. நம்முடைய ஆன்மாவிற்கு உள்ளொளியாக இருக்கின்ற இட இடத்திலே உள்ளொளியாக இருக்கின்ற இறைவன் இந்த ஆன்மா, இந்த உடல் போய்விட்டால் வேறு ஒரு உடலை தேடி அந்த ஆன்மா போய்விடும். ஆன்மாவோடு கடவுளும் போய்விடுவார். அதனால்தான் நாம் கடவுளையே சுமந்து கொண்டிருக்கின்ற உயிரை எரித்தால் அதற்கு பெயர் அபராதம் என்று வள்ளல் பெருமான் சொல்லுவார். இந்த உடலுக்கு கொடுக்கக்கூடிய, இந்த உயிருக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அபராதம். அபராதம் என்பது மிகப்பெரிய வார்த்தை வள்ளல் பெருமான். அதனால்தான் இந்த உடலுக்கு, கடவுளையே சுமந்திருந்த உடலுக்கு நன்றி கடன் பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டுமே ஒழிய தண்டனை கொடுத்த விதமாக அபராதம் விதிக்கின்ற வகையில அதை சுடுவது அபராதம் என்று சொல்லுவார். அதனால்தான் எரிக்கக்கூடாது, புதைக்கப்பட வேண்டும் மாண்டு விட்டால் என்பதை வள்ளல் பெருமான் சொல்வார். நமக்கு ஏற்கனவே எரிக்கின்ற பழக்க வழக்கம் இருந்தாலும் கூட நம்முடைய சன்மார்க்கத்திலே வந்துவிட்டார், சன்மார்க்கத்திற்கு வரக்கூடிய நிலையிலே புலை கொலை தவிர்த்தவர்களாக இருந்தால் கூட, அந்த பழக்க வழக்கங்களிலே உள்ள குடும்பங்களிலே இருந்தால் கூட நாம் எல்லாம் முடிவெடுக்க வேண்டியது புதைக்க வேண்டும். என் யார் நம்முடைய இல்லத்திலே இறந்தாலும் அந்த உடலை புதைக்க வேண்டுமே ஒழிய எரிக்க கூடாது என்பது முதல் கட்டளையாக வள்ளல் பெருமான் வைத்திருப்பார்.